பிரான்பற்று வேள்வி கிராமிய தெய்வ வழிபாடுகளுள் ஒன்றான வேள்வியானது இங்கும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த இடத்திலே பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் இரவுதான் சென்றிருந்தோம். ஏனெனில் இரவு நேரங்களிலேதான் இலங்கை நேரப்படி சுமார் இரவு 8:30 மணிக்கு பின்னரே இங்கு வேள்விக்காக வெட்டப்படுகின்ற ஆடுகளை கொண்டு வந்து ஒரு இடத்திலே கட்டி வைப்பார்கள். கட்டி வைத்து அந்த அம்மனுக்காக நேர்ந்து விடப்பட்டிருக்கின்ற அந்த ஆடுகளை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களுக்காக நாங்களும் சென்று அங்கே நீங்கள் பார்ப்பதற்காக அந்த காணொளிகளை எடுத்திருந்தோம். எத்தனையோ வகையான ஆடுகள், ஆண் ஆடுகளை கிடாய் என்று சொல்லக்கூடிய ஆணின ஆடுகள் பல்வேறு வகையான இனங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு வகையிலும் ஆடுகள் மிகவும் உயரமானதாகவும் மிகவும் பருமனானதாகவும் காணப்படுகின்றது. இவ்வாடுகள் அம்மனுக்காக பக்தர்களால் நேர்த்தி வைக்கப்பட்டு இந்த வேள்வி இடம்பெறுகின்றது. வேள்வியிலே ஆடுகள் வெட்டப்படுகின்றன. இது காலம் காலமாக இங்கு நடைபெற்று வருகின்ற கிராமிய தெய்வ வழிபாட்டு பூஜை ஆகும். இந்த கிராமிய தெய்வ வழிபாட்டு பூஜையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த கிராம மக்கள் அனைவரும் கூடி இந்த வேள்வியினை நடாத்துகின்றனர். இதனூடாக அவர்களுடைய அந்த கிராமத்திற்கு நன்மை நடைபெறும் என்பது இங்கு ஐதீகமாக இருக்கின்றது. அதேவேளை இந்த கோவிலின் அம்மன் அந்த கோயிலை பராமரிக்கின்ற அந்த கோயிலுக்கு சொந்தமானவனுடைய உயிரை காப்பாற்றியதாக அவரே நேரில் வந்து அம்மன் தனக்கு செய்த அற்புதம் இதுதான் என்று சொல்லி விளக்குகின்ற காட்சியும் இங்கே உங்களுக்காக நாங்கள் வழங்குகிறோம். பாருங்கள்.
அரசரட்னம் எங்களோட கிராமம் வந்து பிரான்பற்று Pandathrippu. இந்த ஆலயத்துக்கு நான் ஒரு தலைவராக இருக்கின்றேன். அதே பட்சத்தில் இந்த ஆலயம் வந்து பரம்பரை பரம்பரையாக நடந்த ஒரு ஆலயம். அதே நேரத்தில் இப்பொழுது அந்த ஆலயத்தை நடத்தி கொண்டு வாரன் கருணரத்னம் அரசரத்னம் என்றவர். அதே நிலைமையில் இந்த ஆலயம் வந்து ஒரு பலிக்குரிய ஆலயமாகத்தான் இங்கே நாங்கள் கருதப்படுகின்றது.
அதான
இந்த ஆலயம் வந்து பிரான்பற்று கட்டுவரை புளியடி அம்மன் காளியம்மன், இதுதான் காளியம்மன் தான் எல்லாரும் வழிபடுவார்.
காளியம் வருடாந்தம்
வருடாந்தம் இந்த 5ஆம் மாதம் இப்படியான ஒரு மாதத்தில் 5ஆம் மாதத்து 5ஆம் தேதி மட்டும் 7ஆம் தேதி 12ஆம் தேதி இருந்த வேலி விழா.
பலி கொடுக்கிறது. ஆமாம்
அதில் வந்து உதாரணத்துக்கு வந்து பெரிய ஒரு நிகழ்ச்சிகள் செய்தாலும் ஒரு அலங்கார திருவிழாவோ இல்லை கொடியேற்ற திருவிழாவில் அப்படியான சனங்கள் கிடையாது.
ஆமாம்
இந்த கிராமத்தில் இப்படி ஒரு கோழி சம்பந்தமான எல்லா கிராமம் அதிகமாக பருத்துறை, நெல்லியடி, அச்சுவேலி, யாழ்ப்பாணம், நல்லூரடி, ஆனைக்கோட்டை, சித்தங்கேணி, அங்கால மாதவல் அப்படியே கிராமம் எல்லாம் இந்த வெளியில் கலந்து உழைக்க ஒரு நல்லூர்லேயே அப்படியான ஒரு சம்பவத்தை காண இயலாது.
எல்லாம் கலந்து கொள்ளும் நிகழ்வு
அப்படி ஒரு சன நெருக்கடி நிகழ்ச்சி இது வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு இந்த நிகழ்வு நான் இப்போ வந்து இப்போ ஓட துவங்கியிருக்கு. அதிகாலை 7 8 மணியோட இந்த சனங்கள் குறையும். இப்போ நீங்கள் நம்ம உள்ளுக்கு ரங்கில் அந்த கிடா கட்டினா நாங்கள் பார்க்குறது ரங்கினா சனங்களை பார்த்தா சொல்லிகள் அதுகளை போய் நடந்து போகிறது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்.
இதை வந்த நீங்கள் பார்த்து அதுகளை எடுத்து செய்வோம். அது
சரி, இது எத்தனை மணிக்கு இங்கே அந்த பலி கொடுக்கிறது தொடங்கும்?
நாங்கள் எப்படியும் 6:30 7க்கு கொடுப்போம்.
7 மணிக்குள்ள.
7 மணிக்குள்ள நடக்கும்.
ம்.
அதெல்லாமே பார்க்கலாமாக்கள்?
அது பார்க்கிறார். அதை வந்து முந்தி பார்க்கக்கூடியது தான் நான் செய்து வந்த நாங்கள்.
அரசாங்க சட்ட முறைக்கு நாங்கள் அதுக்கு கட்டுப்படும்.
அவர் சட்ட விதிமுறைப்படி என்று இல்லை, அது வந்து ஒரு சில ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது இந்த ஆலயத்தில். அப்போ ஒரு அப்பா குட்டி தங்கமாக சொல்லி சைவ பெரியார் இருந்தார். அவ வந்து ஆலயங்களில் இந்த வேலிகளை நிப்பாட்டு நாங்கள் ஆலயங்களை திருத்தி தாரோம், உங்களோட பரம்பரை இதுக்கு சம்பளங்களோ இதோட காசு தாங்க போட்டுக்கிறோம், அவன் எங்களதை பதியிட்ட நிப்பாட்ட சொல்லித்தான் அதை வந்து நாங்கள் சொன்னோம்.
உதவி
அது எந்த காலம் சென்றாலும் பரம்பரை பரம்பரை நடந்த அந்த ஆலயத்தை நாங்கள் நிப்பாட்டிடாது. அதே சமயத்தில் இதுகளுக்கு இதற்கும் பெறலாம். அந்த ஆலயத்தை வந்து நடத்தி பலி கொடுத்த ஒரு சில ஆலயங்கள் நடத்தப்பட்டு அதில் இருந்தவர்களெல்லாம் வாய்க்கால மூக்கு ரத்தங்கள் வந்து அப்படி உயிர்பட்டது, சாகப்பட்டது, தற்கொலை தான் கூடுதலாக செய்து சித்தது.
இறந்தது
பலி என்ற சாமன் உண்டு. அந்த நேரத்தில் முந்தி வந்து வேதம் சைவம் என்ற சாமன் இருந்தது, ரெண்டும் தான் சமயமாக இருந்தது.
சமயம்
இப்போ வந்து எத்தனை சமயம், 5-6 சமயம் ஆச்சு. மக்களை எல்லாம் காசுக்காக அங்கே அஞ்சலம் புரட்டி கொண்டு இந்த எங்கே போனாலும் காசு என்று சொன்னால் எவரும் அந்த பக்கம் தான், நீங்கள் காசு பக்கம் தான் செய்வான்.
மாற்றம்.
சுவாமி கடவுள் வந்து அப்படி போவாது, காசை காட்டினாலும் கொட்டினாலும் போவாது. கடவுளுக்கு தெரியும் என்ன யார் வந்து கும்பிட்றான்னு வழிபடுறானோ அவனுக்கு தான் அந்த கரிசனை கொடுப்பாங்க. அவன்கிட்ட இதில் இருந்து கும்பிட்டு கொண்டு நாங்கள் வேறு யோசனை இப்போ சும்மா இந்த ஆக்களை முன்னால் கையெடுத்து கும்பிடுவோம். அவன் ஆண்டவனை பார்த்து கும்பிடான். அவன் கும்பிட ஆட்டிக்கும் அவன் அந்த ஆண்டவன் தன்னால் ஒரு அளவு இதை கொடுப்பும், அருளை கொடுக்கும்.
அது சரி.
அப்போ நாங்கள் இந்த விருது உதாரணத்துக்கு ஒரு தகப்பனை முஸ்பாத்திலே ஒரு இல வாரா. நாங்கள் கோபத்தில் நான் தகப்பன் இருக்கத்தக்கன மகன் குடிச்சு குறைச்சி போட்டு வந்து கதவுளை பாட்டு இதில் தகப்பன் பேச உடனே தகப்பனுக்கு அடிப்பான், தள்ளி உளுத்துவான். அப்படியான நிலைமை இப்போ இந்த நாட்டில் நடக்குது. தடை உளுத்து போட்டு அடுத்த நாள் காலம் சொல்லுவான், அந்த வரையில் செய்திருப்பான். சொல்லுவான், அப்பா மன்னிச்சு கொண்டான் தெரியாமல் செய்துட்டு நீ இப்படி ஒரு இதுக்கு போனால் பிள்ளை மன்னிக்க வேண்டாம், அப்பா மன்னிக்கிறான், அதை மாதிரி கடவுளும் மன்னிக்கும். ஒரு பிள்ளையை செய்தால் மன்னிக்கும், திரும்ப திரும்ப செய்தால் அதை மன்னிக்கிறது பிள்ளை.
பிள்ளை
அதே நேரத்தில் வந்து ஒரு கடவுள் வந்து மன்னிக்கிற அந்த அடுத்த நாளும் அவன் அந்த மது போதையில் போய் தகப்பனை தள்ளி உளுத்தி போட்டு அடித்தார். அவர் அடுத்த நாளும் அவர் என்னை மன்னிச்சு கொள்ளணும்.
அதான்
அவன் மன்னிச்சு அப்போ ஓரளவுக்கு தண்ணீரும் 3 குழாய் தான் பொறுக்கும். அதை மாதிரி வைக்க ஒரு 3 குழி என்ற சாமி இருக்கும். இன்றைக்கு எங்கட இதில் குடிவர்கள் இன்றைக்கெல்லாம் வந்து ஆலயங்களில் குருக்களை மேலே பார்த்தால் சம்பளத்துக்கு வேலை செய்யும். அவன் குறிக்கப்பட்ட நேரத்தில் வந்த வாரான் நிறைய வித்தியா போடுறான். நானும் சைவ சமயத்தில் இருக்கிறேன் தான். இருந்தாலும் அவன் குருக்கள் நீட்டாக அந்த ஒரு ஆலயத்தை கட்டியாக இப்போ குறைவு வழி நடத்தல்.
வழி நடத்தையில்
இன்றைக்கு பார்த்தா காசுக்கு நிதிக்கு வேண்டி வேலை செய்கிறான். வாரான் மோட்டர் சைக்கிளில் விடுறார், சேட்டை காடி போடுறார், கால அப்படியே போகிறார்.
கால அளவுறையில் கால அளவுறையில் நாங்கள் காலை கழுவி போட்டு போகிறோம்.
நாங்கள் விசுவாசமாக கும்பிட்றவனோட ஒரு காலை கழுவி நாங்கள் போகிறோம்.
நாங்கள் காலை கழுவுறோம், பயப்படுத்தி இல்லை.
அவர் அந்த இது இல்லை. அந்த நாளையில் நாங்கள் அவரை இருந்த கோயிலில் படுக்கிறோம். நாங்கள் அவர் ஒரு கொடியத்தை திருவிழா
ஐயா ஐயா ரைட். என்னென்றால் இப்போ இந்த ஆலயத்தில் இந்த பலி கொடுக்குற இருக்குத்தானே இருக்கிறத ஆக்களை எதிர்க்கினம் சில பேர். ஆனால் இது பாரம்பரியமாக நாங்கள் செய்து கொண்டு வந்த நாங்கள்
ஒரு சில
ஆ ஆ
உண்மைதானே. அவைக்கு நீங்கள் சொல்கிற மறுமொழி என்ன?
வசனம் இதைத்தான் சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்?
இதுதானே
அதை வந்து எதிர்த்து கோர்ட்ஸுக்கு போய் மேல்கோட்டுக்கு போய் பெரிய கோட்டுக்கெல்லாம் போய் கொழும்புக்கு போய் அது ஐபிஎல்லே தீர்க்கப்பட்டது.
பில்லே வந்து விட்டது.
நாங்கள் ஐபிஎல் எடுத்து இதில் கதைச்சு அது தீரப்பட்டது. நாங்கள் கடைசியாக இந்தியாவில் போய் இதுக்குரிய ஜாப் இருந்து அந்த கொப்பியை எடுத்து வந்து ஜாப்பை போட்டு கண்டால் அது வேள்வி என்ற விதிமுறை இருக்கின்றது.
தேச வளம்
ஏனி யாகம் தொடங்கி விட்டால் வேள்வி தொடங்கிவிடும், அது இயக்குது.
விதிமுறை இருக்கு. அது இயக்கமாக ஆரம்பிச்ச இந்த பாட்டை
அப்படியான ஒரு பாட்டுகளும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இன்றைய பாரு ஒரு படத்தை பார்த்து போய் என்ன எழுதுவாடா கடை பலி விட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் வேள்வி. இது இன்னொரு இதில் சொல்லுவாங்க, நாட்டில் ஒரு சூறாவளி ஒன்று ஒழிக்கிடுது, மக்கள் ஓடிக்கொண்டு நிற்கிது. அந்த வேளையில் சனங்கள் அழிஞ்சு போது செத்து கொண்டு போய் ஒரு இப்படி ஒரு சுருவம் ஒன்று வெளிப்பட்டு போடாதீங்க இந்த அடுக்கடாயை பிடிச்சி விட்டாரு.
அது இப்போ பெரிய செய்யும்.
அந்த வெட்டினோட அந்த ஒரு அழிவு நிறுத்தப்பட்டது. அது பைக்குள்ளே இருக்குது.
நான் கூடுதலாக அந்த கிராமிய தெய்வங்களுக்கு பலி கொடுத்தால் அந்த வார இயற்கை விளைவுகளை தடுக்க வலிக்கணும்
கிரா கிரா பாரு அந்த அதே கிராமிய தெய்வங்களை கொடுக்க
கொஞ்சம் தடை தடை நீக்கம்,
தடை நீக்கமா?
அந்த மக்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு அன்னதானமோ இப்படி ஒரு பலியோ ஏதோ கொடுக்க அவைக்கு ஒரு ஆறுதல்
சட நீக்கம் தம்பி, தடை நீக்கம்.
சரி, நீங்கள் இந்த இதில் ஆலயத்தில் பூசகராக இருக்கிறீங்க.
ஆ
உங்களுக்கு அம்மன் நேரில் காட்டி கொடுத்து கனவுல வந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச அதிசயங்களை பற்றி சொல்லுங்க.
கொடுத்த இல்லை இல்லை. அது நான் வந்து ஒரு அதிசயம் ஒன்று பார்க்க போனால், நான் இப்போ 5 hours operation செய்திருக்கிறேன். 9 வருஷம் ஆப்ரேஷன் செய்திருக்கிறேன்.
என்னது?
நெஞ்சு ஆப்ரேஷன் காட்டு செய்திருக்கைக்கு நான் எனக்கு இங்கே அருள் இருக்குது, எனக்கு இப்படி
ஓகே. ஓ,
நான் இருப்பேனோ இல்லையோண்டு
தெய்வங்கள் இருக்குது. அப்போ நான் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்தால் செல்லும், வாக்குகளும் செல்லும்.
இருப்பேன்
இப்படி இப்படி எல்லாம் அது வீண் போகிறதில்ல. அதை இந்த வாக்குகளையும் நூல்களையும் கட்டுறதுக்கு ஒரு அதிக சனங்கள் பெறும் உண்டு. ரெண்டாவது வந்து நான் ஆப்ரேஷன் செய்ய கொஞ்சம் சீரியஸாக போச்சு. உண்மையில் நான் ஆண்டவன் வாசல் இருப்பேன்.
இருப்பேனோண்டு தெரியா
நான் கந்த சட்டியும் அம்மனையும் தான் கூடுதலாக வழிபட்டு வந்தேன். அப்புறம் நடக்க என் உயிர் போட்டு உண்மையில நடந்த விஷயம்.
உயிர் போட்டுதோ?
ஓ என்ன இல்லை இல்லை போட்டுது போட்டுது
உயிர் போக வேண்டாம்னு சாத்தியக்கூறு. ஆ சாத்தியக்கூறு
ஆ, போட்டுது.
போட்டுது என்னை விட்டு இழந்தது. அப்போ அங்கே உதவிக்கு நின்றவர் சொன்னார், என்ன மாதிரி அவற்றை அவர் மேலே போட்டார்.
பிரித்து தான் தம்பி இந்த வெட்டி செய்கிறான்.
வெள்ளை இது போட்டாச்சு, துணி போட்டாச்சு, வெள்ளை துண்டு மிதிச்சாச்சு. அப்போ அங்கே நின்ற உதவிக்கு நின்றவன் எடுத்து இவங்க சொல்லி விட்டால் அவர் மோசம் போட்டார். அப்போ இங்கே செத்த வீடு கொண்டாடுறான்.
ஆ, வீட்டை கொண்டாடி.
ஓ செத்த வீடு.
அட கடவுளே. ஆ, என்ன பாரு.
அதே நேரம் உரிப்பட்ட சனங்களுக்கு வெளிப்பட்ட அரசு சேர்த்து போட்டு சேர்த்து போட்டு வந்து கொண்டு நிற்கிறாங்க.
ம்,
அப்போ எங்களுக்கு அந்த இயற்கை மூலம் ஒரு இன்ஜின் இயங்கினாங்க டாக்டர் சொல்லிச்சு. அப்போ நான் வேலூரிலேருந்து எடுத்தேன் டாக்டர் விஜயத்தை கொழும்புலாம் செய்தேன்.
உடம்புலாம்
அதே அந்த டாக்டரும் நின்று தான் செய்தது. அப்போ அவங்களெல்லாம் கவலைப்பட்டாங்க. எனக்கு உடனே ஒரு வனாந்திரத்தை காட்டுச்சு. காடுகள், இதுகள், முயல்கள், அதுகள், மான்கள், இது காட்டுது எனக்கு தெரியுது.
நீங்கள் போகிறது தெரியுது உங்களுக்கு.
ஓ அங்கேயே போய் நான் விளாவுற மாதிரி தெரியுது. மலை மலை
உலாவுறாண்டா என்ன, எப்படி பறந்து தெரியுறீங்களா?
ஒரு தன்னை
இல்லை இல்லை அப்படி அந்த இடத்துல நிற்கிற மாதிரி நிற்கிறேன்.
ஆ,
ஒரு வித்தியாசமாக காட்டுறார்.
அந்த இடத்துல வித்தியாசமாக நிற்கிறேன்.
இடம் எப்படி இருந்த அந்த இடம்?
அந்த இடம் இது வந்து அந்த மக்கள் இல்லை, அந்த மிருகங்களாக கூடுதல் அந்த இடத்துல.
என்னென்ன மிருகங்கள் பார்த்தீங்க?
மிருகங்கள் மானுகளை பார்த்தனார்கள்.
ஆ,
அப்படி எல்லாமே சில சில மிருகங்கள் அதில் இந்த கண்ணுக்கு வெளிப்பட்டது. ரெண்டாவது வந்து முருகன் வந்து காட்டிச்சு, தனிப்பட்ட
முருகனும். ஆ, சரி.
அது
முருகனை பார்த்தேன். அப்போ எனக்கு முருகன் இந்த மனசில் சொல்லுது, உலகம் தெரியக்க எனக்கு உள்ளார்வோட மாட்டேன்.
மாற்றங்கள் வருது,
அதுக்கு அப்புறம் ஐவா வந்து காட்டின அம்மன் காட்டுது.
அம்மன் பாரா.
அம்மன் நான் சூழச்சபடி பட்ட அம்மா காட்டு அம்மாளன் மனதுக்கே வச்சேன்.
ம்,
இந்த இதில் நினைச்சது ஆனால் எனக்கு தெரியாது, அதான் தெரியும். இந்த மூச்சு ரெண்டைக்கு தான் இவங்கள் டாக்டர்மார் செயற்கை போட்டு உடனே ஓடி வந்து பார்த்துட்டு வந்து செய்து கொண்டிருக்க ஐயா ஐயாண்டு ஐயா ஆட்ட நான் அப்படி தலையை ஆட்டினேன்.
கொஞ்சம் மாற்றம் வருதாண்டு, மாற்றங்கள் வருது.
ஆட்ட ஐயா நீங்கள் அரசரத்தில் நீங்களாண்டு கேட்கிறோம்,
என்னது?
அது சரி.
என்ன பேரை சொல்லி கேட்கிறோம். அப்போ நானும் கையும் எடுக்கலாம் ஒன்று பேர் எல்லாம் அப்புறம் இவங்க மாட்டேன் ரைட். இதுக்களால் தையெல்லாம் விட்டுட்டாங்க. பகடி தைச்சி கொண்டு வந்தவங்க இதில் வந்து நான் செத்துட்டேன்னு விட்டுட்டேன். ஓ இதுக்குள்ளால சீறு சிறுன்னு சீறுது, மூச்சு திணறு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அது சொன்னாங்க, ஐயா நீங்கள் மூச்சு விடாம கொஞ்சம் அடக்குங்கோண்டு இவ்வளோ கேட்கு சொல்கிறதெல்லாம்
இதுதான் வருவேன்
ஆ
காது. அப்போ நான் மூச்சு விடாம இப்படியே கிடக்கிறேன். கிடக்க அந்த அறை வந்தது அப்புறம் இதில் 2 குத்து குத்தி கட்டுறாங்க.
கட்டுறாங்களா? இது எப்போ நடந்த இந்த சம்பவம்?
இது 9 வருஷம்.
9
30 வருஷம்.
இப்போ இது வச்சாச்சு, விளக்கு வச்சாச்சு. வீடு இங்கே இத்தனை வந்து இங்கே பாம்பு நிற்கும்.
ம்.
அதை வந்து ஆடும் பூசை நேரத்தில் ஒருத்தருக்கு ஒன்றும் செய்யாது.
சரி, அப்போ நீங்கள் அந்த இறந்து வந்த அப்படி இறந்து வந்தேன்னு சொல்கிறீங்க, அது மற்ற இப்போ இந்த ஆக்கள் நம்பினவே டாக்டருமே?
டாக்டர் சொல்லி நான் டாக்டர் எப்படின்னு கேட்டால், இல்லை நான் வந்து ஐஸ் ரூமில் என்னோட போட்டு விட்டாங்க.
கூட நம்பிவிட்டேன்.
அப்போ நான் போயிட்டு ஓ விட்டாச்சு.
ஐசி ரூம்லாம் போட்டாச்சோ?
அப்போ பிறகு என்ன தூக்கி இங்கே 5ஆம் நாள் எடுக்க அப்போ நான் அப்போ தான் கட்டி விட்டுறாங்க. இப்படி காலை பிடிச்சி கும்பிட வேண்டாம், அவர் கையை பிடிச்சி இந்த கையை பிடிச்சி விட்டு சொன்னார், ஐயா நான் தான் உங்களை கும்பிட, நீங்கள் ஒரு கடவுள், உங்களுக்கு நீங்கள் ஒரு மறுபிறவி.
அப்படியே
ஏன்னு கேட்டால் நீங்கள் உங்களால் போனாக்கள்.
ஆ டாக்டர் உங்களுக்கு செய்த டாக்டர்
அது கொழும்பு கொழும்பு
காந்திஜிஸ் கொழும்புல இந்தியா வேலூர் டாக்டர் 2 பேர் செய்தார்.
என்ன பேர்?
வேலூர் டாக்டரும் இவரும் செய்தார். அப்போ தான் சொன்னார், ஐயா நீங்கள் போனாக்கள். அப்போ அங்கே போய் வாட்டுக்கு விலையில் மறுபுறவி தான் கூப்பிடுவான்.
அப்போ உங்களுக்கு இப்போ அம்மன் தான் உங்களுக்கு மறுவுரை தந்ததா?
ஆமாம் தான். அப்போ அவர் சொன்னார், ஐயா நீங்கள் எந்த தெய்வத்தை வழங்குறீங்க அப்படின்னா நான் சொன்னேன், இப்படி ஒரு அம்மன் ஐயா நீ செத்தாள்,
நம்பிக்கை விசுவாசம் நம்பி
ஆ
எங்களை விட்டு இந்த உலகத்தை விட்டு போனால் அவள் தான் கொண்டு வந்திருக்கிறார் உங்களை.
என்னண்டு வந்த
நீங்கள் எந்த காலம் சென்றாலும் நீங்கள் உயிர் இருக்க மாட்டோம், அவன் இதை செய்த மாதிரி செய்து கொண்டு வாங்க.
கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்தா
இன்றைக்கும் இதில் நான் இருக்கேன்.
வீட்டுக்காரன் நம்பினவையோ?
வீட்டுக்காரெல்லாம் செத்து இங்கே செத்த விட்டு கொண்டாடுன்னு கரைச்சி செத்த விட்டு கதிரை கதிரிகளாக போட்டு இருக்கேன்.
செத்த விட கொண்டாடினமோ என்னடா அப்போ பார்த்தீங்களா, நான் இன்றைக்கு இந்த புளியடி அம்மன் கோயிலுக்கு வந்தேன்னா பையன் கதவுக்கு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
பயங்கரம் பயங்கரம்.
ஏனென்றால் இவர் பைபாஸ் சத்திர சிகிச்சை செய்யக்க இறந்ததுண்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் இவரை விட்டுட்டீனா. ஆனாலும் அதுக்கு பிற்பாடு இந்த வீட்டை கூட அந்த இறந்த வீட்டை
நிலைப்பாட்டை பற்றியோ கவலைப்பட்டுக்கணும் இந்த வாழ்ந்தவ.
வாழ்ந்து
கிரியை நடந்து கொண்டிருக்கே திருப்பி மறுவுரை எடுத்தது உண்மையிலே ஒரு அதிசயமாக இருக்குது.
எனக்கு மரபுறவு தான்
உண்மையிலேயே அது அவர் வழிபடுற இந்த அம்மனைத்தான் அது அந்த சேரும் போய்
ஆலயத்தை சரி வந்து நான் வந்து இதில் ஒரு சாமனை வச்சுட்டு போய் சாமனம் களவு போகாது. அம்மன் ஒரு களவு போனால் நான் அமுது வைக்க மாட்டேன்.
அடிதானா
எனக்கு 3 நாளில் காட்டும்.
மூணு அழகாட்டும்.
3 நாள் ஒன்று கை, ஓ கையெழுக்கும் கால் இழுக்கும் மூஞ்சி பார் ஓ எல்லாம் சொல்லுவோம்.
உங்களில் அம்மன் வாரதோ இல்லை, உங்கள் அம்மன் வாரதோ சொல்லுவீங்களா ஆக்களை பார்த்து? சரி, எங்களை பார்த்து என்ன சொல்றீங்க? நான் ஒரு ஆள் வந்திருக்கிறேன்.
இப்போ அது அந்த அந்த
முதல் மாட்டேன்ற நீங்கள் இல்லை, நான் வந்து
இப்போ வந்து
அந்த
கேட்டோன்னே என்ன உதறி தள்ளி மாட்டேன்ற நீங்கள் திரும்பி என்ன எனக்கு பேட்டி கொடுக்க
இப்போ நான்
அந்த மூணு பேரை ஒன்று தம்பி அவர் இப்போ
வந்தீங்க? இல்லை இல்லை முதல்
நாங்கள் நீங்கள் கதை கேட்க எனக்கு நான் அவன் இதில் நின்றேன். நான் என்னில் வேறு தெய்வம் நின்றது. என்னில் 5 தெய்வம் இருக்குது.
ஓ ம்
சாத்தான், பைரவர், அம்மன், பிள்ளையார். அவ வந்து அந்த நேரங்களில் கேட்கல, அதுக்கு ஏற்ற மாதிரி கேட்கணும், கதைக்கணும்.
சரி, இப்போ கதைக்கு பேருந்து என்னண்டு என்னண்டு வந்த நீங்கள்?
எங்களுக்கு நீங்கள் கேட்க நீங்கள் எங்களை கேட்க வித்தியாசமாக எங்களை கொஞ்சம் நாகரிகமாக ஏன்னு கேட்டால் அது கேட்டதுக்கான சைவ கோயில் அதுகளை கழிச்சு விட்டது வேலை கோயில்கள் எல்லாம் இன்றைக்கு ஏழாவது உங்களுக்கு பெருகு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்படி கவனத்தை அங்கே போகணும், எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சொல்லுவாங்க. இப்படின்னு ஒரு கொஞ்சம் நேரம் என் வீட்டை நிறையா வருவாங்க. எங்கள் கன்வெஸ் பிள்ளைகள் பொம்பளைகள் நாம்பளைகள் வருவாங்க. ஐயா இப்படி வருவாங்க, என்ன செய்கிறது? கொஞ்சம் சேட்டை பொருள் 4 வசனம் இனி இதிலேருந்து லீவு போகிறது செய்கிறது நூல் கட்டுறது உங்கெல்லாம் கழிச்சு விட்ட அத்தனை பேர் நோயில் தாங்காத இல்லை.
சரி, இப்போ நார்மலாக இப்போ ஆக்களை பார்த்து நீங்கள் என்ன சொல்லக்கூடிய மாதிரி அந்த இது இருக்கும்.
இப்போ இருக்கு வந்துட்டு அறிவு இருக்குது.
இப்போ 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 சொல்லிங்க,
இப்போ வந்துட்டு ஐயோ இப்போ சொல்லுகிறார்
சரி சொல்லு. அது அந்த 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 மூட்பு அந்த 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 பூச நேரம் தம்பி.
அந்த இதில் பூசணி நாங்கள்
தெய்வம் முறாங்க கேட்க தான் சொல்லிங்க.
உண்மை கறி எடுக்க அதை செய்யலாம்.
இதுக்கண்டு எடுக்கிறது கட்டுப்படி. இனி எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது எங்களுக்கு நாங்கள் நித்திரையில் தூக்கத்தில் தெரியும்.
இப்போ அந்த
அவள் வந்து இப்படி இப்படி செய்ய இப்படி நடக்க வேண்டியதுனால் காலை அப்படி தட்டுற மாதிரி இருக்கிறாங்க, கண் முழிக்கிறாள். ஆனால் காலை தட்டினாலும் நாங்கள் கண்ணை முழிச்ச மாதிரி வரும், கண் தெரியாது. இன்னும் என்ன நடக்க போகுது, இப்படி செய்ய, இப்படி இப்படி நீக்கணும், இப்படி செய்யணும்.
ஒரு கனவு மாதிரி தான் தம்பி.
காலை தட்டு இப்படி இந்த இதெல்லாம் தட்டுறதா தட்டு
மனிதனில் தெய்வம் தோன்று
அதாவது புதுமை தானே நம்ம என்ன
புதுமை புதுமையான
மனிதன் தோன்றிக்க ஒரு கனவு மாதிரி தான் தம்பி.
அது சரி.
கனவு மாதிரி தான் தம்பி.
இன்றைக்கு இது வந்து ஒரு இதில் இருந்து இன்றைக்கு ஆயிரம் லட்சக்கணக்கான இழக்க போகிறாங்க. இந்த கிடாய்கள் ஆடுகள் பெரியகள் கொடுத்து ஒருத்தன் வந்து 10 கிடா 12 கிடா கொடுத்தான். அவன் சாக பிள்ளை கிளம்பி நீந்தவன்.
ஆ
அவன் இந்தா இஞ்சார இல்லையாட்டு செத்து போட்டுதாண்டு சோபிக்கு போடுறதுக்கு இதுண்டாங்க ஏற்பாடு தப்பி விட்டான். அவன் சொன்னான், நான் தப்பினா இல்லை செய்வேன்.
பார்த்தீங்களா, இப்போ ஒரு கடை இந்த பெறுமதி
ஓ தப்பு பொறுமதி குறைஞ்ச
ரெண்டு லட்சக்கணக்கு தான்.
1.5 லட்சம், ஒரு
10 லட்சம் 8 லட்சம்
5 லட்சம் 2 3 லட்சம் 4 லட்சத்துக்கும் பெறுமதி
கடை 1.5 லட்சம் 2 லட்சம் அப்போ
8 லட்சம் 10 லட்சம் ரூபா
நிற்கும், 5 லட்சத்துக்கு நிற்கிது.
ஒரு கடாயோ
கிடாய் மொத்தம் வேலை போய் பாருங்க.
ஆ மறுபடியும் போன கொஞ்சம்
ஒரு வீட்டில் ஒரு 15 கிடா கட்டியிருக்கிறார், 15 வெளிநாடுக்கார்.
வெளிநாட்டுக்காரன் கடையில்
கோழிகள் எத்தனை தருவாங்க, எத்தனை கோழிகள் தருவாங்க.
விசுவாசம் உண்டு தம்பி. நம்பிக்கை விசுவாசம் இருந்தால் நாங்கள்
நம்பிக்கை இருக்கவங்களும் உண்டு.
அதுதானே
நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் விசுவாசம் கூட தொழிலில் விசுவாசம் செய்தால் அது முன்னோரி கொண்டு தான் போகும்.
தம்பி இந்த தேங்காய் வந்து ஒரு 60 ரூபா 70 ரூபா இந்த தேங்காய் உடைச்சி வச்சு என்னத்துக்காக உடைச்சி வச்சது?
வரல. ஏன் உடைக்கிறதுங்க?
எனக்கு ஒரு ஒரு தடையை நீ நீக்கி வையப்பா.
காரணம் சொல்லடி உங்கள் இல்லை, அப்படி இல்லை இல்லை தடை நிற்கிறதும் போக எங்களில் நிறைய அழுக்கு மனம் இருக்குது, அழுக்கு
ஆ
அழுக்களோ சரி.
ஆ
தன்மை இருக்குது, எளிய குணங்கள், கெட்ட வார்த்தைகள் இது எழுது.
ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. நம்பிக்கை ஒன்று வச்சு தான் எதையும் செய்யலாம்.
அவன் ஆண்டவனடியில் விதைக்க நீங்கள் மேலே பார்த்தா கும்பிடுவீங்க.
அது மாற்றம் பெறும்.
கும்பிடைக்க அந்த தேங்காய் உடைக்க நீங்கள் எந்த ஒரு ஒத்தி நேரம் பேர் நின்றாலும் உடைக்கிற டைமில் நீங்கள் காலை பாப்பிகள், இங்கால பெட்டிகளை பாப்பிகளோ அங்கால கிழவனை பாப்பியோ உட்டை தெய்வத்தையும் பார்க்க முடியும்.
அது மாற்றம் பெறும். சரியாக கேளுங்க. இந்த நேரத்தையான நிப்பியல்
உட்டச்சோடனே யாரை பாப்பிகள்? தேங்காய் தான் பார்ப்பேன். அது விட்டப்பட்டோடனே உள்ளே ஆகுது. அந்த வெண்மையாக தூய மனத்தோட உள்ளுக்குப்பான். அதான் நல்ல மனது அந்த எப்படி தேங்க அந்த தூய மனது வா
ஆ தூய மனதோடு
ஒரு நம்பிக்கை தம்பி.
வந்து வடமாலை போடுறாங்க, இல்லை வாங்க வடமாலை போடுறாங்க. அந்த நேரத்தில் படங்களை பார்த்தா இப்பவும் அந்த படங்களாக களத்தை கொய்து போட்டது. அந்த நேரத்தில் ஒரு இதில் ஆண்டவனுக்கு களத்தை கொய்து போட்டது. நீ இப்படி செய்வேன்னா அதை களத்தை கொய்து தான் அந்த மாலையாக போட்டுருக்காங்க. அதுக்கு தான் இந்த வடமாலை போட்டு இருக்கிறாங்க. அது கணக்கு
வயிறை தான் கூட விட மாலை போடுறோம்
அது சரி.
அம்மனுக்கு அந்த பத்திராளி அப்படி நிறைய இருக்குது.
அம்மனுக்கு வயிறு.
நான்
எல்லாம் நம்பிக்கை விசுவாசமாக செய்தா சரி என்ன?
ம். உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதண்டைக்கு என்ன ஐயா? என்னது அவன் கண்ணதாசன் பாட்டு இயற்றி எழுதினவன் முன்னுள்ள பாட்டில் அர்த்தமுள்ள பாட்டுகள்.
அது சரி.
இப்போதைய பாட்டுகள் அர்த்தம் இருக்கு.
இப்போ எல்லாம் நாங்களெல்லாம் காசுக்கு வேலை செய்யலை. இந்த பூசியெல்லாம் காசுக்கான வேலையில் இப்படி நான் விசுவாசமாக இல்லை விபூதியாக போடுவேன், போடுற காசு எடுத்துக்கணும்.
விசுவாசம் அன்பு பாசத்தில்
மாறாத நோயை மாற்றி வைப்பேன். உடம்புல தான் திருவினம் இவ்வளோ வந்து மரத்தை கொட்டுவோம், நூறு அறத்தை கொட்டி போட்டு போட்டு அவள் குணப்படுத்தி தான் இந்த நூல் கட்டி விடுவேன். இந்த இவரங்க அந்த ஒரு பிள்ளைக்கு இல்லாத கட்டி இப்போ நல்ல சோம்பை வந்து காலத்தோடு கும்பிட்டு அப்படியே போகுது. அதுக்கான லட்சக்கணக்காக காசு உண்டியெல்லாம் போகுது.
அது இல்லாமல்
நீ 500 போட்டாலும் சரி 1000 போட்ட அடுத்த முறை வரைக்கும் அந்த பிள்ளை சொல்லி கொண்டு ஐயா நல்லா இருக்கு அப்படி.
அது சரி.
அப்போ என்னைய பார்த்து சொல்லுவாங்க ஒரு வழிக்கு முதல்ல பார்வைக்காரன் செய்வினாரன் அப்படி என்னிட கிடையாது.
அப்படி.
திருப்ப உங்கள்ட்ட இருக்கிற இதை நான் திருப்பியும் விடுவேன்.
ஆ அவ்வளோ.
அந்த அளவுக்கு நான் விட இல்லை. அதை விட்டால் திரும்பவும் பெறும். உங்களை கொண்டு உங்களை இதை சொல்லுவேன், உங்களை ஆட்டுவேன். ஆட்டி கூட வாயிலே நீங்கள் சொல்லுவீர்கள், நான் இப்படி இப்படி நடந்தேன், நான் இப்படி போனேன்.
அது சரி.
சில நேரம் சில பிசை இருந்தாலும் அதை சொல்லி இப்படி ஒரு இதை செய்து போட்டேன். அதிலே சில பிள்ளைகள் இளந்தாரி பிள்ளைகள் பயத்தில் கேட்க ஆக்கள் மேலே தனியாக வந்து தான் கேட்கும். அதாவது சொல்லுவாங்க, இப்படி இப்படி எல்லாம் நடக்க போகுது, இப்படி நடந்தது, இப்படி இப்படி காதலிச்சது, இந்நேரம் காதலிச்சது, இப்படி இப்படி அதுகளெல்லாம் இருக்குது.
சரி என்ன?
சரி,
சரி ஐயா, ஓகே, நன்றி நன்றி
சரி, நன்றியா.
என்ன பிரச்சனைண்டா ஆண்டவன் உண்டு, மக்களால் பிரிக்கப்பட்டதான் தெய்வங்கள்.
நன்றி. சமயங்கள் சமயங்கள்
ஆண்டவன் உண்டு, மாதா பத்தி மாதா, காளியம்மன், முத்துமாரியம்மன், இவையெல்லாம் அம்மன் இல்லை, அது இல்லை அம்மன் ஒரு பக்கம், சிவபெருமான்.
சிவன் சிவன் பிள்ளையார் ரெண்டாவது பிரிக்கப்பட்டது இந்து மதம்.
இவாவுக்கு சிவபெருமானுக்கு வந்து எப்படி போகுது? அந்தோனியார், இயேசு கிறிஸ்துநாதர், முருகன், பிள்ளையார், காத்தன், அவையெல்லாம் ஆம்பளை பிரிவு.
அது சரி.
ஆண்டவன் பெண்ணும் ஆணும் சேர்ந்தான் வருது. அதில் ஆண்டவன் உண்டு, இங்கே பிரிக்கப்பட்டது. அதில் பார்த்தோன்னு போங்க,
சரி, நான்
சரி, நன்றி தம்பி.
லட்சக்கணக்காக சில
என்னடா நாங்கள் இந்த புளியடி காளியம்மன் கோயிலுக்கு வந்து இந்த ஆலயத்தை கொண்டு நடத்துகிற ஐயாக்கு என்ன பேர்?
அரசு அரசு.
அரசர்.
அரசரட்னம் ஐயாட்ட இந்த ஆலயத்தின் வரலாறு மற்றும் ஆலயம் சார்ந்து அவருடைய அந்த அனுபவத்தையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அது பாரம்பரியமாக இந்த பலி, அதாவது வேள்வியானது இங்கு நடந்து வருவது.